ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன சமையல் நம்ம வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வாங்க, கருவாட்டு தொக்கு. அதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். சும்மா காரமாக இருக்க போகுது. புளியே அந்த கலர் இருக்குன்னு வச்சுக்காதீங்க. அது பெரியம்மா வாங்கி வச்சுக்குது கருப்பு கலர் புளி. புளி கருப்பு கலரில் இருந்துச்சு. இது குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த உரிச்ச கருவாடு, நெத்திலி கருவாடு. அது சரி, மைண்டு மாறி குழம்பு வச்சா மிச்சமாக கிடக்குன்னு சொல்லிட்டு தொக்கு தொக்கு செய்கிற தொக்கு. இது எப்படின்னா, பெரிய வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுட்டு தாளிச்சுட்டு, தக்காளி ஒரு 3 போட்டு தாளிச்சுட்டு, உப்பு, குழம்பு மிளகாய் தூள் போட்டு, கறி மசாலா பொடி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். அது இல்லை, அதனால் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கருவாடை போட்டு நல்லா வறுத்துட்டு, இப்போ வந்து சுடு தண்ணியில் ஃபஸ்ட்டே கழுவிட்டு மறுபடியும் குளுந்தண்ணியில் கழுவிட்டேன். 2 டைம் கழுவிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ புளியை கரைச்சி ஊற்றுறேன். புளியை கரைச்சி கரைச்சி ஊற்றிட்டு நல்லா தண்ணியை நான் கொஞ்சம் நிறைய ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இல்லைன்னா எலும்பு மாதிரி சும்மா சக்க சக்கையாக இருக்குன்னா கொஞ்சம் நல்லா வேக வச்சிட்டோம்னா சூப்பரான தொக்கு ரெடி. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வா, வா. அந்த புளி மட்டும் கருப்பு கலர் புளி ஊற்றுனாலே கொஞ்சம் கலர் வித்தியாசமாக போச்சு. ஏன் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துருச்சு. இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஓகே, கனிஷ்காவுக்கு ஒரு சிரிப்பு தான், சிரிப்பு. ஏன் கனிஷ்கா?
கனி வேலை பார்க்கங்க.
கேமரா உமனுக்கு ஒரே சிரிப்பாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சிரிப்பு தான் அந்த பொண்ணுக்கு வந்து. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பார்த்துக்கோங்க. நல்லா வேக விட்டுக்கலாம். ஓகே, மீடியமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். நல்லா வெந்துச்சுன்னா தான் கருவாடு சூப்பராக ரெடி ஆகும். ஓகே, இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு நைட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க கருவாடு தொக்கு சாப்பிடலாம். யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சமையலை கடகடன்னு முடிச்சுட்டு வாக்கிங் போக போகிறோம். இப்போ டைம் 6 மணி தான். நம்ம ஊர்லலாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு தான் சமையல் வேலையே ஆரம்பிப்போம், இல்லைன்னா 7 மணிக்கு தான் ஆரம்பிப்போம். இங்கே வந்து 5 மணி 4 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டு தூங்குறது இதுதான் வேலை எங்களுக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.